Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம புரட்டாசி சனிக்கிழமைக்கும் சனி பகவானுக்கும் என்ன சம்பந்தம் அனைவரும் பார்க்க வேண்டிய பதிவு. ஏன் பெருமாளுக்கு புரட்டாசி சனிக்கிழமை விசேஷமாக இருக்கின்றது, அதை பற்றியெல்லாம் இன்றைக்கி பார்க்கலாம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த நாளாக ஏன் மாறியது? புரட்டாசி சனிக்கிழமை என்று விரதம் இருந்து பெருமாளை வழிபடும் பக்தர்களை ஏன் சனி பகவான் அந்த எதுவுமே செய்ய மாட்டார்? சனி தோஷமோ அந்த சனி கிரகத்தால் எந்தவித ஒரு பிரச்சனையோ ஒரு கஷ்டமோ உங்களுக்கு நேராது. அது ஏன் அப்படின்றதெல்லாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை தளிகை இடுவது, பெருமாள் வழிபாடு இதெல்லாம் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், தொடர்ந்து வரும். அதையெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். எண்டு கார்டில் அந்த வீடியோஸையும் தாரேன் பாருங்கள். இப்போது நம்ம இந்த சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை இவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்ததாக ஏன் மாறியது? பெருமாளுக்கு உகந்த நாளாக ஏன் மாறியது? சனி பகவான் ஏன் அன்றைக்கு பெருமாளை வழிபடுவோரை தாக்க மாட்டார் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். புரட்டாசி சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் இந்த புரட்டாசி மாதம் அந்த சனிக்கிழமை பெருமாளை வழிபட்டால் உங்களுக்கு அந்த சனி பகவானின் தோஷமோ அந்த பார்வையோ எதுவுமே உங்களை நெருங்காது. அது மட்டுமல்லாமல் இதற்கு ஒரு கதையும் இருக்கின்றது. அதையும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் வரும் சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் மிகவும் சிறப்பான வரங்களை உங்களுக்கு தந்தருள்வார். வருடம் முழுவதும் உங்களுக்கு அந்த துன்பங்கள் நேராமல் ஆனந்தத்தையும் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் அந்த ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த விரதம் இருந்தால் நிச்சயமாக அந்த சனி பகவானின் தொல்லை நீங்கும். அதற்கு ஒரு கதை இருக்கின்றது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் கலியுகத்தில் முதல் முதலாக வரும் வழியில், வலம் வரும் வழியில் நாரதர் சனி பகவானிடம், தாம் பூலோகத்தில் நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம், உங்கள் சக்தியாலும் பார்வையாலும் யாரை வேண்டுமானாலும் துன்பப்படுத்தலாம், ஆனால் திருமலை பக்கம் மட்டும் சென்று விடாதீர்கள் அப்படின்னு நம்ம நாரதர் சனி பகவானை எச்சரித்தார். ஆனால் சனி பகவான் அதை கேட்டுவிட்டு எதை நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு நாரதர் சொல்கின்றாரோ அதைத்தான் அவர்கள் செய்வார்கள் அப்படின்றது நாரதருக்கு நன்றாக தெரியும். ஏன்னா நாரதர் கழகம் நன்மையில் முடியும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால் நாரதர் அதை அழுத்தி சொன்னவுடன் சனி பகவான் பார்த்தா நம்ம அங்கே போய் பார்க்கலாம், திருமலையில் என்னதான் நடக்குது, நம்ம யார் என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு அகங்காரத்தினால திருமலை மீது அவரது பாதத்தை பதித்தார். அவர் கால் வைத்ததும் அடுத்த நொடியே சனி பகவான் பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டார். ஒரு அதிர்வலை எழுந்தது. திருமலையில் யார் இருக்கிறார் என தெரிந்தும் மற்றவரை துன்பப்படுத்தி இன்பம் காணும் அந்த சனி பகவான் அந்த திருமலையில் கால் பதித்ததுமே தூக்கி வீசப்பட்டது அப்படின்றது தன்னையும் படைத்து வழிநடத்தும் மகாவிஷ்ணுவே இங்கு திருவேங்கடவனாக இருப்பதாக அறிந்து கொண்டு அவர் பாதம் பணிந்து மன்னிப்பு கேட்டார். மிகுந்த கோபத்தில் இருந்த பெருமாள் சனி பகவானிடம், என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற நிபந்தனையோடு மன்னிப்பு வழங்கினார். சனி பகவானும் பணிவுடன் உங்களின் உண்மையான பக்தர்களை நான் என்றென்றும் துன்பப்படுத்த மாட்டேன் அப்படின்னு பெருமாளுக்கு வாக்களித்து பெருமாளிடம் ஒரு வேண்டுதலையும் வைத்தார். மகாபிரபு, எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் அப்படின்னு கேட்டார். அதற்கு பெருமாள் என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொன்னதுனால சனி பகவான், பெருமானே, நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால் அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தங்களது பக்தர்கள் அந்த நாளில் உங்களை பூஜித்து வேண்டினால் அவர்கள் வேண்டிய வரத்தை தாங்கள் தர வேண்டும் என்ற வரத்தையும் சனி பகவான் கேட்டார். பெருமாளும் சனி தேவனுக்கு அந்த வரத்தை அளித்து சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கொண்டார். அதனால தான் அந்த சனிக்கிழமை சனி பகவான் அவதரித்த அந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக உருவானது. அந்த நாளன்று நம்ம பெருமாளை வழிபடும் பக்தர்களுக்கு சனி பகவான் எந்த விதமான கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்க மாட்டார். அந்த பெருமாளின் பக்தர்களுக்கு சனியால் எந்த ஒரு தோஷமும், அந்த சனி பார்வை, ஏழரை சனி, அஷ்டம சனி எதுவுமே அவர்களை எதுவும் செய்யாது. அப்படின்றதுனால தான் அந்த புரட்டாசி சனிக்கிழமையில் நீங்கள் பெருமாளை வழிபடுவது அப்படின்றது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த சனி தோஷத்தால், சனி கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், ஏழரை சனி, அஷ்டம சனி, இதனால் கொடிய அந்த பலன்களை அனுபவித்து வருபவர்கள் இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வழிபட்டு சனி பகவான் கோவிலுக்கும் சென்று அன்று எள் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலம் நிச்சயமாக சனி பகவானின் தாக்கம், அந்த சனி பார்வை அந்த சனி தோஷம் இவை எல்லாமே உங்களை விட்டு நீங்கும். சனி பகவான் அவரது பார்வையை குறைத்து கொள்வார், உங்களுக்கு வேண்டிய வரங்களை அருள்வார், கெட்ட பலன்களையும் குறைத்து கொள்வார், முற்றிலும் நீக்கி விடுவார். அதனால் இவ்வளவு மகா சக்தி வாய்ந்த இந்த புரட்டாசி சனிக்கிழமை நீங்கள் கண்டிப்பாக பெருமாளை வழிபடுங்கள். விரதமாக இருந்து பெருமாளை அனுஷ்டியுங்கள். நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டு வாங்க. சனி கிரகத்தை கட்டுப்படுத்தும் பெருமாள் அந்த சனி பகவானால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் தோஷங்களையும் ஒரு நொடியில் நீக்கி விடுவார். அது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பான ஏற்றம் மிகுந்த வாழ்க்கையையும் கொடுப்பார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தை கண்டிப்பாக கடைபிடியுங்கள். வாழ்வில் ஏற்றம் பெறுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.